கருணாநிதி தான் அந்த போராட்டத்தில் கைதானார். கைதாகி அவரு கொஞ்சம் பாளையங்கோட்டை சிறையில் இருந்தார். அப்போது அந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்துக்கும் திமுகவுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அவங்களுக்கும் அந்த போராட்டத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அப்போ அண்ணாதுரை என்ன செய்யறாருன்னா, அப்போ அந்த சர்வாதிகாரியா இருந்து இருபது பேர் பங்கெடுத்து அந்த பதினாலு நாளும் இருபது இருபது பேருங்கிற இதுல இருந்து ஒரு முந்நூறு பேர் கிட்டத்தட்ட அந்த போராட்டத்தில் உள்ள போயிட்டாங்க. எல்லாத்துக்கும் தண்டனை கொடுத்துட்டாங்க. தண்டனை கொடுத்துட்டு அந்த இடம் வெற்றிடமாக இருக்குது. அப்பதான் வந்து ஈவேரா என்ன செய்யறாரு, அவரு அவர் விஸ்வநாதம், அதாவது சோமசுந்தர பாரதி, இவங்கெல்லாம் வந்து ஹிந்தியை எதிர்த்து ஒரு நடைபயணம் வராங்க. அந்த நடைபயணத்தில் வந்து அது வந்து கடற்கரையில் கூட்டம் போடுறாங்க. அந்த கூட்டத்தில் தான் சோமசுந்தர பாரதியார் தான் முதன் முதல்ல ஹிந்தியை மட்டுமே எதிர்க்கக்கூடாது, தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்னு சொல்லி முதல்ல பேசினவர் அவர் தான். அதை பார்த்துட்டு தான் அண்ணாதுரை அவரும் அப்புறம் அதை ஒட்டி அவர் பேசுறார். ஈவேரா கொண்டு வந்தோடனே ஈவேரா உடனே என்ன பண்றாருன்னா, தமிழ்நாடு த தமிழருக்கேன்னு சொல்லாம திராவிட நாடு திராவிடருக்கேன்னு சொல்லிட்டார். அவரு தான் மாணவர்கள் மத்தியில இந்த ஹிந்தி எதிர்ப்பை பற்றி பேசுறார். அதுல அந்த அதை பேசுறப்போ இவர் என்ன செய்யறாருன்னா, அந்த போராட்டம் தொடங்குது. ஈவேரா என்ன சொல்றாருன்னா, இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடத்துறவங்களாம் காலி பசங்க, அவங்களெல்லாம் சுட்டுக் கொல்லணும்னு சொல்றாரு. அப்போ வந்து இவங்க வந்து அந்த போராட்டத்தை நடத்தியவர்கள் வந்து தமிழ் அறிஞர்களும் தமிழ் மாணவர்களும். அதில் உங்களுக்கு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் ஈரோட்டத்தில் அந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கின ராமலிங்கம் வந்து காங்கிரஸ் கட்சிக்காரர்.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி. தொடர்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். ஔவையார் பாடசாலை டாட் ஓஆர்ஜி.
இதில் இதுக்கும் அண்ணாதுரைக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அதாவது ஈழத்து சிவானந்த அடிகள்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் என்ன பண்ணுறாரு, அந்த ராஜாஜி வந்து அந்த அதாவது அந்த இந்தி தீர்ப்பை கொண்டு வந்த உடனே அதை எதிர்த்து துண்டறிக்கை போட்டு அந்த துண்டறிக்கையை எடுத்துகிட்டு போய் குடியரசு குடியரசு அந்த இதழில் போட சொன்னதுக்கு ஈவேரா போட முடியாதுன்னு சொல்லிட்டார். இப்படியெல்லாம் ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஈவேரா வந்து அதை கடுமையாக எதிர்த்தார். கடுமையாக எதிர்த்துட்டு அதை வந்து இந்த சிவானந்த அடிகள் தான் அதை பற்றி நிறைய துண்டறிக்கை போட்டு தமிழ்நாடு முழுக்க பரப்பி போராட்டத்தை அறிவித்ததே அந்த சிவானந்த அடிகள் தான். அந்த போராட்டத்தை அறிவித்தப்போ அந்த ராஜாஜி வீட்டுக்கு முன்னாடி போய் அந்த ஹிந்தி எதிர்ப்பு போராளிகள் வந்து இது நடந்தப்போ உண்ணாவிரதம் இருக்க போனப்போ ஈவேரா போய், எப்பா இந்த போராட்டம்லாம் வேணாம், ஊருக்கு போங்கப்பா, ஏப்பா அந்த போராட்டத்துக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி போராட்ட களத்திலே போய் சொல்கிறார். அப்போ அதை எதிர்த்து வந்து இருந்தாலும் அந்த அவர் வந்து அந்த ஈழத்தடிகள் அவங்கெல்லாம் சேர்ந்து உண்ணாவிரதம் இருக்காங்க. உண்ணாவிரதம் பதினான்கு நாட்கள் நடக்குது. ஒவ்வொரு நாளும் அந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கிறவங்களுக்கு பேர் வந்து சர்வாதிகாரி. அப்போ அந்த சர்வாதிகாரியாக இருந்து பதினாலு ஒவ்வொரு நாள் போராட்டத்திலையும் இருபது பேர் பங்கெடுக்கிறாங்க. இருபது பேர் பங்கெடுத்து எல்லாரும் வந்து நேராக சிறைக்கு போயிடுறாங்க. சிறைக்கு போன பின்னாடி அப்போது அந்த பதினாலு நாளும் இருபது இருபது பேருங்கிற இதுலேருந்து ஒரு முந்நூறு பேர் கிட்டத்தட்ட அந்த போராட்டத்தில் உள்ளே போயிட்டாங்க. அந்த போராட்டத்தில் உள்ளே போன பின்னாடி எல்லாரும் தண்டனை பெற்றுட்டாங்க. அங்கே போனோடனே அது இந்த அவர் நீதிபதி கேட்குறாரு, அது என்ன ஹிந்தி எதிர்த்தீங்களா? ஆமாம் எதிர்த்தோம் தான். ஏன் எதிர்த்தீங்க? அது எங்கள் மேலே திணிக்கிறாங்க, அதனால் எதிர்த்தோம். அதனால் அந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டவங்களுக்கு எல்லாத்துக்கும் தண்டனை கொடுத்துட்டாங்க. தண்டனை கொடுத்துட்டு அந்த இடம் வெற்றிடமாக இருக்குது. அப்போ தான் வந்து ஈவேரா என்ன செய்கிறாரு, அந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை ஈவேராவும் அண்ணாதுரையும் திட்டமிட்டு அது அது உள்ளார வராங்க. அது உள்ளார வந்து அதுக்கு பின்னாடி தான் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அதாவது அந்த இந்திய எதிர்ப்பு பள்ளி இதிலெல்லாம் போய் ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க, இது பண்ணுறாங்க, பண்ணிட்டு அவங்க வந்துடுறாங்க. அப்போது அந்த அவர் போன பின்னாடி, அதாவது திருச்சியில இருந்து அவர் அவர் விஸ்வநாதம், அதாவது சோமசுந்தர பாரதி, இவங்கெல்லாம் வந்து ஹிந்தியை எதிர்த்து ஒரு நடைபயணம் வராங்க. அந்த நடைபயணத்தில் வந்து அது வந்து கடற்கரையில் கூட்டம் போடுறாங்க. அந்த கூட்டத்தில் தான் சோமசுந்தர பாரதியார் தான் முதன் முதல்ல ஹிந்தியை மட்டுமே எதிர்க்கக்கூடாது, தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்னு சொல்லி முதல்ல பேசினவர் அவர் தான். அதை பார்த்துட்டு தான் அண்ணாதுரை அவரும் அப்புறம் அதை ஒட்டி அவர் பேசுகிறார். இதை பேசிட்டு ஈவேராவை கூட பேசியிருக்கலாம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் நீதி கட்சி தலைவராக ஈவேராவை கொண்டு வந்தாங்க. ஈவேரா கொண்டு வந்தோடனே ஈவேரா உடனே என்ன பண்ணுறாருன்னா, தமிழ்நாடு த தமிழருக்கேன்னு சொல்லாமல் திராவிட நாடு திராவிடருக்கேன்னு சொல்லிட்டார். அப்போ அவர்கிட்ட இந்த தமிழ்நாடு தமிழருக்கேங்கிற அந்த கோரிக்கையும் நிலை இல்லை. நிலை இல்லாமல் இவர்கள் வந்து, அதாவது அண்ணாதுரை இவர்கள்லாம் வந்து அந்த இவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு, ஈவேராகிட்ட இருந்து பிரிஞ்சு, அந்த அது காரணம் முழுக்க முழுக்க அந்த மணியம்மையுடைய அம்மையுடைய திருமணத்தை காட்டுறது. ஆனால் அது கிடையாது காரணம். அண்ணாதுரை அண்ணாதுரை இந்திய சுதந்திரத்தை ஏற்றுக்கிறார், ஈவேரா இந்திய சுதந்திரத்தை எதிர்த்தார்.
அதுதான் ரெண்டு பேருக்கும் காரணம். அவர் வந்து அந்த காரணத்தில் என்னை பெரியார் இந்த அமைப்பை விட்டு நீக்கினாலும் இந்திய சுதந்திரத்தை நான் ஆதரிக்கிறேன்னு சொல்லிட்டு, அந்த இந்திய சுதந்திரத்தை ஆதரிக்கிறேன்னு சொன்னப்ப இவர் எதிர்த்தப்பையும் அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த சமயத்தில் தான் அந்த திருமணம் நடக்குது. அது அது அதாவது அந்த மணியம்மைக்கும் ஈவேராக்கும் அதை அவங்க காரணம் காட்டி அவங்க ரெண்டாக பிரிகிறாங்க. பிரிஞ்ச பின்னாடி அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் காமராஜ் வந்து முதலமைச்சர் ஆன பின்னாடி ஈவேரா வந்து முழுக்க முழுக்க காமராஜ் ஆதரவாளர் ஆகிட்டார். ஆதரவை போயிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த ஆதரவு போன பின்னாடி வந்து காமராஜ் காமராஜ் தான் எது எல்லாத்தையும் ஆதரிக்கிறது. அப்போது அப்போ வந்து காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் ஹிந்தி எதிர்ப்பு மீண்டும் இதுக்கு வந்துடும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் ஹிந்தி ஆட்சி மொழி ஆகிறதுக்கான அந்த கெடு முடிஞ்சு போச்சு. அதனால் அது மத்திய அரசு பல வேலைகளை அதாவது வந்து அந்த ஹிந்திலேயே வந்து இது பண்ணுறாங்க, அனுப்புகிறாங்க. அதை எதிர்த்து மாணவர்கள் வந்து ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை நடத்துகிறாங்க. அதில் இலக்கோனார்னு சொல்லி அதாவது ஒரு கல்லூரி பேராசிரியர் ஐயா, அவரு தான் மாணவர்கள் மத்தியில் இந்த ஹிந்தி எதிர்ப்பை பற்றி பேசுகிறார். அதில் அந்த அதை பேசுகிறப்போ இவர் என்ன செய்கிறாருன்னா, அந்த போராட்டம் தொடங்குது. ஈவேரா என்ன சொல்கிறாருன்னா, இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடத்துகிறவங்களாம் காலி பசங்க, அவங்களெல்லாம் சுட்டுக் கொல்லணும்னு சொல்கிறார். அப்போ வந்து இவங்க வந்து அந்த போராட்டத்தை நடத்தியவர்கள் வந்து தமிழறிஞர்களும் தமிழ் மாணவர்களும். அதில் உங்களுக்கு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் ஈரோட்டத்தில் அந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கின ராமலிங்கம் வந்து காங்கிரஸ் கட்சிக்காரர் என்ன, அதே போல் இவர் கணேசன், நடராஜன் போன்றவர்கள்லாம் வந்து அவர்களெல்லாம் வந்து திமுக காரங்க. அப்போது இந்த போராட்டத்தை வந்து நடத்தியது மாணவர்கள் தான். மாணவர்கள் நடத்திட்டு இருக்கப்போ அங்கே வந்து கேள்வி கேட்குறாங்க. என்னன்னா, ஒரு கட்டத்தில் வந்து போராட்டம் ரொம்ப தீவிரமடையுது. அப்போது அண்ணாதுரை எல் கணேசனை கூப்பிட்டு இந்த போராட்டத்தை எப்படியோ நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. அவர் எல் கணேசன் சொல்லிடுறாரு, இந்த போராட்டத்தெல்லாம் நிறுத்த முடியாது, அது மாணவர்கள் கடுமையாக போராடுறாங்க, அதனால இந்த போராட்டத்தை நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லி அவர் எல் கணேசன் வந்து அண்ணாதுரைகிட்ட சொல்லிடுறாரு. அப்போ அந்த சமயத்தில் அண்ணாதுரை வந்து டெல்லி போகிறாரு. அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் பத்திரிகையாளர்கள்லாம் கேட்குறாங்க, என்ன ஊடகத்துக்காரங்களாம். அப்போ அண்ணாதுரை என்ன சொல்கிறாருன்னா, இந்த போராட்டத்தில் காலிகள் பூந்துட்டாங்க, அதான் சமூக விரோதிகள் பூந்துட்டாங்க, அவங்க தான் இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி அங்கே வந்து அங்கே அங்கே செய்தியாளர்களுக்கு அண்ணாதுரை நேர்காணல் கொடுக்குறார். அப்போது அது திமுகவுக்கும் அந்த போராட்டத்துக்கும் தொடர்பே கிடையாது. அண்ணாதுரைலாம் அந்த போராட்டத்தில் கைதாகல.
கருணாநிதி தான் அந்த போராட்டத்தில் கைதானார். கைதாகி அவர் கொஞ்சம் பாளையங்கோட்டை சிறையில் இருந்தார். அப்போது அந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்துக்கும் திமுகவுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அவங்களுக்கும் அந்த போராட்டத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அப்போ அண்ணாதுரை என்ன செய்யறாருன்னா, இந்த போராட்டத்தை ஏன் நடத்துறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அதுவரையிலையும் ஆங்கிலம் தான் ஆட்சி மொழியாக இருக்கு. அதுக்கு பின்னாடி தான் அது வந்து ஹிந்தி ஆட்சி மொழி ஆக்கணும்னு வயசுறாங்க. அப்போ அண்ணாதுரை என்ன கோரிக்கை வைக்கிறாருன்னா, அதாவது ஆங்கிலத்தை துணை ஆட்சி மொழியாக ஆக்கணும்னு தான் சொல்றார். அவரு அவர் என்றைக்கும் வந்து தமிழ் ஆட்சி மொழி ஆக்கணும்னு அண்ணாதுரை சொன்னதே கிடையாது. அதாவது ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தினுடைய முதன்மையான கோரிக்கை தமிழ்நாட்டிலிருந்து வச்சது தமிழை ஆட்சி மொழி ஆக்கணும் அப்படின்னு அண்ணாதுரை சொல்லவே கிடையாது. அப்படி அண்ணாதுரை சொல்லியிருந்தாக்க தமிழை ஆட்சி மொழி ஆக்கியிருப்பாங்க. ஆனால் மா அங்கே இங்கே மாணவர்கள் போராடினவங்க தான் அதாவது ஹிந்தி ஒழிக தமிழ் வாழ்கன்னு பேசினாங்க. அண்ணாதுரையுடைய நோக்கம் என்னன்னா ஹிந்தி ஒழிக ஆங்கிலம் வாழ்கங்கிற கொள்கை உடையவர். அதனால அவர் என்ன செய்யறாருன்னா ஆங்கிலத்தை வந்து துணை ஆட்சி மொழி ஆக்கணும், அதுக்காக தான் அவர் போராடினார். அவர் ஒன்றும் ஒன்று. இரண்டாவது, அண்ணாதுரை வந்து எப்பொழுதுமே ஆங்கிலத்தை தான் தூக்கி பிடிச்சிட்டு வர்றார். அவர் வந்து தமிழை தூக்கி பிடிச்சதே இல்லை. அவர் காங்கிரஸ்காரங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தமிழ்நாட்டில் தமிழை ஆட்சி மொழியாக கொண்டு வந்தாங்க. அண்ணாதுரை இருபத்தஞ்சி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் என்ன செய்கிறாருன்னா இருமொழி கொள்கைங்கிற கொள்கையை ஆட்சி மொழியாக கொண்டு வர்றார். இருமொழி கொள்கைன்னா என்ன அப்படின்னு சொன்னால், ஆங்கிலத்தை தமிழ்நாட்டினுடைய முதன்மை ஆட்சி மொழி ஆக்கிட்டார். முதன்மை ஆட்சி மொழி ஆக்கிட்டு அடுத்தாப்புல இரண்டாவது ஆட்சி மொழியா தெலுங்கு, கன்னடம், மலையாளம், உருது, துளு இந்த ஆட்சி மொழிகள்லாம் இரண்டாவது தமிழ், இந்த ஆட்சி மொழிகள்லாம் இரண்டாவது ஆட்சி மொழி ஆக்கினார். அப்போ தமிழ் மட்டும்தான் அந்த இரண்டாவது ஆட்சி மொழி இல்லை, இரண்டாவது ஆட்சி மொழிகளில் ஒன்று தமிழ். அதனால இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய தெலுங்கு பள்ளிகள், மலையாள பள்ளிகள், கன்னட மொழி பள்ளிகள், உருது பள்ளிகள், இந்த பள்ளிகளுக்கெல்லாம் தமிழ்நாடு அரசு நேரடியாக அந்த பள்ளிகளுக்கு இது கொடுக்குறாங்க. என்ன அந்த செலவெல்லாம் தமிழ்நாடு அரசு ஏற்றுக்குது. அப்போ அண்ணாதுரையுடைய நோக்கம் தமிழ் ஆட்சி மொழி ஆக்காம ஆங்கிலத்தை முதன்மை ஆட்சி மொழி ஆக்கினத்தால அவர் வந்து தமிழ்நாட்டை திராவிட நாடாக மாத்திட்டார்.